இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் பிரபுவின் மகள் ஐஸ்வர்யாவுக்கும் இன்று திருமணம் நடந்த நிலையில் நடிகர் விஷால் நேரில் சென்று வாழ்த்தபோது எடுத்த புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இன்று நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பேத்தியும் பழம்பெரும் நடிகர் பிரபுவின் மகளுமான ஐஸ்வர்யாவுக்கும் தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் இளம் இயக்குனர் ஆதித் ரவிச்சந்திரனுக்கும் திருமணம் நடைபெற உள்ளதாக ஏற்கனவே தகவல் வெளியானது. பிரபு மற்றும் ஆதிக் ரவிச்சந்திரன் குடும்பத்தினர் மிகவும் பரபரப்பாக பத்திரிகை வைக்கும் பணியில் ஈடுபட்ட சில புகைப்படங்களும் வெளியாகி வைரலானது. இதைத் தொடர்ந்து இன்று காலை ஆதிக் மற்றும் ஐஸ்வர்யா ஜோடிக்கு மிகவும் பிரம்மாண்டமாக திருமணம் நடந்து முடிந்துள்ளது. இதில் ஏராளமான திரையுலக பிரபலங்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டு இவர்களை வாழ்த்தியுள்ளனர். அந்த வகையில் பிரபல நடிகர் விஷால் ஆதிக் ரவிச்சந்திரன் மற்றும் ஐஸ்வர்யா திருமணத்தில் கலந்து கொண்டு வாழ்த்தபோது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. விஷால் சமீபத்தில் ஆதிக் இயக்கத்தில் வெளியாகி சுமார் 100 கோடி வசூல் கிளப்பில் இணைந்த மார்க் ஆண்டனி படத்தில் ஹீரோவாக நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபுவின் மகள் ஐஸ்வர்யாவுக்கு கடந்த 2009ஆம் ஆண்டு குணால் என்பவருடன் திருமணம் நடந்த நிலையில் இந்த திருமணம் சில வருடங்களிலேயே விவாகரத்தில் முடிந்தது. இதைத் தொடர்ந்து பெற்றோருடன் ஐஸ்வர்யா இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனை சில வருடங்களாக காதலித்து வந்த நிலையில் இன்று இவர்களுக்கு பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் நடந்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil Subscribe பண்றேங்க.